அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சியை கொள்கிறேன். ஆனந்தம், சிறிய ஆனந்தம், பெரிய ஆனந்தம், இன்பம், சிற்றின்பம், பேரின்பம். இந்த உலகிலே பிறந்திருக்கக்கூடிய புழு பூச்சி முதலாக மனிதன் ஈராக இருக்கும் அனைத்து உயிர்களும் இன்பத்தையே நாடுகின்றன, இன்பத்தையே கருதுகின்றன, இன்பத்தையே தேடுகின்றன, இன்பத்தை தான் விரும்புகின்றன. அந்த இன்பம் ஒவ்வொரு நிலையிலும் மாறுபடுகிறது. கொடும் கோடையிலே வெப்பத்தை தாங்க முடியாமல் தவித்தபடியாக ஒரு மரத்தின் நிழலிலே ஒதுங்குகிறோம். மரத்தின் நிழல் இனிமையான குளுமையை தருகிறது. மெல்லிய தென்றல் வீசுகிறது. தென்றல் தேகத்திலே பட்ட மாத்திரத்திலே ஒரு சிலிர்ப்பு ஏற்படுகிறது. ஆங்கிலத்திலே கூஸ்பம் என்று சொல்லுவார்கள், மயிர்கூச்செறிதல் என்று சொல்லுவார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தேகத்திலே ஒரு சிலிர்ப்பு ஏற்படுகிறது. இதுதான் ஆனந்தத்தின் அடிப்படை. ஒரு பச்சிளம் குழந்தை மென்மையான பட்டு விரல்களால் நம்மை தீண்டுகிறது. அந்த குழந்தையின் சிறிய விரல்கள் நம்முடைய உடலிலே முகத்திலே பட்டபோது ஒரு சிலிர்ப்பு ஏற்படுகிறது. இனம் புரியாத ஒரு ஆனந்தம் ஏற்படுகிறது. இந்த ஆனந்தம் உண்மையான ஆனந்தம். பருவ வயது வந்த பிறகு பருவமங்கையும் காளையும் ஒருவரை ஒருவர் தழுவும் போது ஒரு ஆனந்தம் பிறக்கிறது. அதிலும் ஒரு சிலிர்ப்பு ஏற்படுகிறது. இதுவரையிலும் பார்த்து வந்த ஆனந்தத்தை காட்டிலும் இந்த ஆனந்தம் சற்று வித்தியாசமானதாக இருக்கிறது. அந்த ஆனந்தத்தின் முழுமையை உணர்வதற்குள்ளாக ஆனந்தம் தீர்ந்து விடுகிறது. மறுபடியும் மனம் அந்த ஆனந்தத்தை ஆராய விரும்புகிறது. திரும்ப திரும்ப காமக்களியாட்டத்திலே ஈடுபட தோன்றுகிறது. இப்படித்தான் ஆனந்தம் வந்தபடியாகவே இருக்கிறது. ஆனந்தத்தில் மாத்திரம் மயிர்கூச்செறிதல் இல்லை. பயம் ஏற்பட்ட போதும் இந்த மயிர்கூச்செறிதல் ஏற்படுகிறது. நீங்கள் சாலையில் நடந்து சென்று கொண்டிருக்கிறீர்கள். திடீரென்று ஒரு நாய் உங்களை துரத்துகிறது. குரைத்தபடியாக ஆக்ரோஷமாக உங்களை துரத்துகிறது. பயத்திலே உடல் சிலிர்க்கிறது, ஓடுகிறீர்கள். இப்போதும் இந்த சிலிர்ப்பு ஏற்படுகிறது, மயிர்கூச்செறிதல் ஏற்படுகிறது.
நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். திடீரென்று எதிரே ஒரு வாகனம் மோத வருகிறது. பதறிப்போய் பின்னால் நகர்ந்து நிற்கிறீர்கள். ஒரு படபடப்பு. இந்த படபடப்பும் கூட ஆழ்மனதோடு சம்பந்தப்படுத்தியிருக்கிறது. அதிலும் ஒரு சிறிய மயிர்கூச்செறிதல் இருக்கிறது. உங்களுக்கு விருப்பமான ஒரு நடிகர் ஆனந்தமாக ஒரு காட்சியை நடிக்கிறார். பார்த்தவுடனே பரவசம் தோன்றுகிறது. இதிலும் ஒரு ஆனந்தம் இருக்கிறது. இத்தனை ஆனந்தங்களையும் பார்த்து முடித்தும் கூட ஏனோ நமக்கு முழுமையான திருப்தி ஏற்படவில்லை. எத்தனையோ பார்த்தாகிவிட்டது. மெல்லிய தென்றலின் ஆனந்தத்தை அனுபவித்தாகிவிட்டது. மலர்களின் நறுமணத்தை அனுபவித்தாகிவிட்டது. மழலையின் தொடுதலை அனுபவித்தாகிவிட்டது. மங்கையின் தழுவலை அனுபவித்தாகிவிட்டது. பற்பல விதமான ஆனந்தங்களை அனுபவித்தாகிவிட்டது. எதிலும் நமக்கு முழுமையான திருப்தி என்பது ஏற்படவில்லை. என்ன காரணம்? இந்த காரணத்தை தேடி மனிதன் அலைகிறான். ஆலயங்களுக்கு செல்லுகிறான். ஆலயத்திலே சங்குநாதம் ஒலிக்கிறது. ஆலய மணி கணீர் கணீர் என்று ஒலிக்கிறது. ஆலயமணியின் கணீர் என்ற ஓசையை கேட்ட மாத்திரத்திலே உடலிலே ஒரு சிலிர்ப்பு ஏற்படுகிறது, ஒரு பரவசம் ஏற்படுகிறது, ஒரு ஆனந்தம் ஏற்படுகிறது. இந்த ஆனந்தம் மனதிற்கு நிம்மதியை தருகிறது. அடடா, இது நல்ல வகையான ஆனந்தமாக இருக்கிறது என்று மனம் ரசிக்க ஆரம்பிக்கிறது. திரும்ப திரும்ப ஆலயத்திற்கு சென்று அந்த ஆனந்தத்தை அனுபவிக்க மனம் முயலுகிறது. சிறிது காலம் இப்படியே கழிகிறது. இன்னமும் கூட எதிர்பார்த்த ஆனந்தம் கிட்டவில்லையே என்று மனம் ஏங்க ஆரம்பிக்கிறது. என்னதான் செய்வது, எதற்கு என்னதான் வழி என்று தேடும் போது ஞானிகள், மகான்கள், பெரியவர்களை சமீபித்து அவர்களுடைய அருள் உரைகளை கேட்கும் சூழல் ஏற்படுகிறது. அதில் அவர்கள் சொல்லக்கூடிய பாகவத கதைகள், புராண கதைகள், தெய்வங்களை பற்றியதான கதைகள் கேட்கும் போது மயிர்கூச்செறிதல் ஏற்படுகிறது, ஆனந்தம் ஏற்படுகிறது. அடடா, இது அல்லவா ஆனந்தம் என்று எண்ண தோன்றுகிறது. திரும்ப திரும்ப இது போல ஆன்மீக சொற்பொழிவு செய்பவர்களை தேடிச் சென்று அவர்கள் சொற்பொழிவுகளை எல்லாம் காதால் கேட்கும் நிலை ஏற்படுகிறது. சிறிது காலத்திற்கு பிறகு இந்த ஆனந்தமும் சலித்து போகிறது. இன்னமும் இன்னமும் வேறு ஏதோ ஒரு ஆனந்தம் எனக்கு வேண்டும் என்று மனம் கேட்க ஆரம்பிக்கிறது. தக்க குருமார்கள் மூலமாக யோக பயிற்சி காட்டிக் கொடுக்கப்படுகிறது. காட்டிக் கொடுக்கப்பட்டு தெரிந்து கொள்ளுகிறீர்கள். இப்போது பயிற்சியிலே உங்களுக்கு இந்த ஆனந்தங்களை காட்டிலும் மற்றும் ஒரு ஆனந்தம் காட்டிக் கொடுக்கப்படுகிறது. இப்போதும் அதே வகையான சிலிர்ப்பு உங்களுக்கு ஏற்படுகிறது. பிரித்து பார்க்கிறீர்கள். மலர்கள் தேவையில்லை, மழலைகள் தேவையில்லை, மங்கையின் தழுவுதல் தேவையில்லை, ஆலய வழிபாடு தேவையில்லை, அருட்சொற்பொழிவுகள் தேவையில்லை. அமர்ந்த இடத்திலேயே ஆனந்தம் உங்களை தாளாட்ட ஆரம்பிக்கிறது. இந்த ஆனந்தத்திலே மெல்ல மெல்ல மனம் கரைய ஆரம்பிக்கிறது. இதிலே முழுமை பெற வேண்டும் என்றால், இந்த ஆனந்தத்தை முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்றால் அன்புமயமாக நாம் மாறியாக வேண்டும்.
அன்பு, நிபந்தனையற்ற அன்பு சகல சீவராசிகளிடத்திலும் செலுத்தக்கூடிய பக்குவம் வர வேண்டும். இந்த பக்குவமும் அன்பும் வந்து பொருந்தும் நிலையிலே அமர்ந்திருந்து செய்யக்கூடிய யோக பயிற்சியிலே ஆனந்தம் மேலும் மேலும் பெருகுகிறது. பேரானந்தம் பிறக்கிறது. உண்மையான பரவசம் அங்கே உணரப்படுகிறது. இந்த பரவச நிலையிலே நீடித்திருக்க நீடித்திருக்க ஆன்மா குளிர்ந்து போகிறது. ஆன்மாவுக்கு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. சுழுமுனை கதவம் திறப்பதற்கான அறிகுறிகள் தெரிய ஆரம்பிக்கின்றன. இடைவிடாது செய்யக்கூடிய பயிற்சியின் காரணமாக பராபரத்தின் தொடர்பு உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கிறது. இந்த ஆனந்தத்தை அனுபவிக்கும் போதுதான் பராபரத்தோடு நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். இந்த தொடர்பில் இருக்கும் போது நீங்கள் எது கேட்டாலும் கிடைக்கும், என்ன கேட்டாலும் கிடைக்கும், எதை நினைத்தாலும் நடக்கும். காரணம், மிகப்பெரிய ஜோதியாகிய பராபரத்தோடு உங்களுக்கு இப்போது இணக்கம் ஏற்பட்டாகிவிட்டது. இதில் என்ன நடக்கும் என்றால், இந்த இணைப்பு ஏற்பட்ட போது அந்த பரவசத்தை, அந்த ஆனந்தத்தை அனுபவித்து சுவைத்துக் கொண்டிருக்கும் போது எதையும் கேட்க வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாது போய்விடும். எதிலும் உங்கள் மனம் பற்றுக்கொள்ளாது, எதையும் கேட்க விரும்பாது. இந்த நிலை இப்படியே நீடித்திருந்தால் நன்றாக இருக்கும், இந்த ஆனந்தம் நீடித்திருந்தால் நன்றாக இருக்கும் என்று எண்ண தோன்றும். இதுதான் உண்மையான பக்குவ நிலை. இந்த பக்குவத்தை அறிந்து புரிந்து கொண்டு விட்டால் அற்ப உலக வாழ்க்கையிலே மற்றவர்கள் சொல்லக்கூடிய 64 வகையான கலைகளை கற்பதிலோ, அட்டமா சித்துக்களை ஆடுவதிலோ, மற்றவரை மயக்குவதிலோ, மற்றவரிடத்திலே மயங்குவதிலோ நாட்டம் இல்லாது போய்விடும். உண்மையான அன்பு பராபரத்திற்கும் உங்களுக்குமான நெருக்கமான தொடர்பிலே ஏற்படுகிறது. இந்த தொடர்பு என்பது ஏற்பட்டான பிறகு உண்மை ஆனந்தம் பிறக்கிறது, உண்மையான பரவசம் பிறக்கிறது. இதை தேடி, இந்த ஆனந்தத்தை தேடித்தான் யோகிகள் சென்றபடியாகவே இருக்கிறார்கள். இந்த ஆனந்தத்தை உணர்ந்தான பிறகு அங்கேயே நின்று லயமாகி மகிழ்ந்து சொக்கி போயிருப்பார்கள். இந்த நிலையிலே நீடித்திருப்பார்கள். யுகங்கள் கடந்திருக்கும். பல யுகங்களுக்கு பிறகு கண்விழித்து பார்த்த போது அந்த ஆனந்தமயமாகவே பார்க்கும்போது உலகம் வேறு விதமாக மாறியிருக்கும். இப்படித்தான் சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் பரவச நிலையிலே இன்னமும் ஜோதியாக இந்த உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு நீங்கள் இணக்கம் பெற வேண்டும் என்றால், அவர்களைப் போல நீங்கள் மாற வேண்டும் என்றால் அன்புமயமாக மாற வேண்டும். அந்த அன்பு நிபந்தனையற்ற அன்பாக மாற வேண்டும். பராபரத்தை சென்று சேருவதற்கு இடைவிடாத யோக பயிற்சி அவசியமாகிறது. யோக பயிற்சியும் புரிந்து செய்ய வேண்டும். அவசர கதியிலே காற்றை ஏற்றி இறக்கினால் பரவசம் கிட்டாது. பரவசத்தை நுணுக்கமாக, மென்மையாக, இனிமையாக அணுக வேண்டும். அப்போது ஆனந்தம் பிறக்கும், பரவசம் பிறக்கும், பரமானந்தம் சூழும், ஆன்மா சாந்தி பெறும். மீண்டும் மற்றும் ஒரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.